அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்தும், மேலும் டோக்கன் வாங்காமல் வெளியூரில் உள்ளவர்களுக்கும் புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் இந்த ஆண்டு ரொக்க பணம் ரூபாய் ஆயிரம் அறிவிக்கப்படவில்லை. இதன் காரணமாக பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்த நிலையில் பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பிடமிருந்து கோரிக்கை வந்த நிலையில் தற்போது இந்த கோரிக்கையை தமிழக அரசு ஆலோசித்து வருவதாகவும், இந்த ஆலோசனைக்கு பிறகு விரைவில் பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் வருகிற ஒன்பதாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை காலை நூறு டோக்கன், மதியம் நூறு டோக்கன் என நாளொன்றுக்கு இருநூறு டோக்கன்கள் வீதம் பரிசு தொகுப்பு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் பரிசு தொகுப்பை பெற முடியாதவர்கள், வெளியூர்களில் வசிப்பவர்கள் பதிமூன்றாம் தேதி அன்று கடைக்கு வந்து பொருட்களை பெற்றுக் கொள்ளலாம். அதிலும் பொருட்களை பெறாதவர்கள் பொங்கலுக்கு பின்னர் அரசு அறிவிக்கும் ஏதாவது ஒரு நாளில் தொகுப்பினை பெற்றுக் கொள்ள முடியும். இதற்கிடையில் தற்போது புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கும் மகிழ்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. அதன்படி புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கு ரேஷன் கார்டு பொங்கல் பண்டிகைக்கு முன் விரைந்து கிடைத்திட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. எனவே அவர்களுக்கும் பொங்கல் பரிசு கிடைக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கலுக்கு முன்கூட்டியே, அதாவது பத்தாம் தேதி மகளிர் உரிமை தொகை வரவு வைக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த ஆண்டு பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்த ஆலோசனையில் தமிழக அரசு ஈடுபட்டு வருவதாகவும், இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைவில் தமிழக அரசு அறிவிக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.